வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஏன்பா போற போக்க பார்த்தா பாபா வாங்கோட கணிப்பு பளிச்சிடும் போல இருக்கு அப்படின்னு பல பேரும் ரஷ்யா யுக்ரைன் விவகாரத்தை மையமாக வச்சு பேச ஆரம்பிச்சிருக்காங்களே, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். யுக்ரைனுக்குள்ள ரஷ்ய படம் புகுந்த நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் நாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது சீக்கிரம் சண்டையை முடிச்சு விடுங்கப்பா, இந்த அணுகுண்டு பயம் இருக்குல்ல, இது இன்னும் எங்களுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு தான். ஏன்னா இப்போ இருக்க மனுஷக்குள்ள ரெண்டே ரெண்டு அணுகுண்டு தாக்குதல்களை தான் பார்த்துருக்கு, ஹிரோஷிமா நாகசாக்கி மேலே. அந்த தாக்கத்திலேருந்து வெளியே வர முடியல, உச்சகட்ட கொடூரமான தாக்குதல் அமைஞ்சிருந்துச்சு. ஆனால் இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா பயம் அதிகமாக தாங்க போயிட்டு இருக்கு எல்லாருக்குமே. ஏன்னா முதல்லலாம் ஒரு சில நாடுகள் கிட்ட ஒரு சில அணுகுண்டுகளும் இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படியா, ஒவ்வொரு நாடுகள்கிட்டையும் பாதுகாப்புக்காக நாங்கள் வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அவ்வளோ அணுகுண்டுகளை சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ரஷ்யா உலகத்திலேயே டாமினண்டான நாடாக இருக்கு அந்த அணுகுண்டுகளை சேர்த்து வச்சிருக்கிறதுல. அப்பேற்பட்ட ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினும் இந்த belarus கண்ட்ரி இருக்குல்ல, அதான் ரஷ்யாவுக்கு முழுசா ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க பாருங்க யுக்ரைன் மீதான வாரில். அந்த belarus கண்ட்ரியோட அதிபரான அலெக்சாண்டர் லூகஷென்கோவும் சமீபத்தில் சந்திச்சு பேசியிருக்காங்க. சந்திப்புன்றது ரைட்டு, இவங்களுக்குள்ள அடிக்கடி நடக்கிறதுன்னு எடுத்துக்கலாம். ஆனால் அவங்க பேசின விஷயங்கள் இருக்கே, அது ஆக்சுவலாக வீடியோவாக வெளியே வந்திருக்கு. அதை பார்த்தா நமக்கே பக்குன்னு இருக்குங்க. ஏன்னா ரஷ்யா இந்த பெலாரஸ்க்கு அணுகுண்டுகளை கொடுக்க போற விஷயம் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு, வெளியான தகவல் கிடையாது. இவரே அவர்கிட்ட வாக்குறுதியாக கொடுத்துருக்காரு. அந்த வீடியோவில் எல்லாமே பதிவாகி இருக்கு. அந்த குறிப்பிட்ட மீட்டிங்ல புட்டின் பேசின விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் திட்டப்படி போயிட்டு இருக்கு, சந்தோஷம். பெலாரஸ்ல அணு ஆயுதத்தை வச்சிருக்கிறதுக்கான கட்டமைப்புகள் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்க வேலை நடந்துகிட்டு இருக்கு. வர்ற ஜூலை மாதம் 7ஆம் தேதி இல்லைன்னா 8ஆம் தேதிக்குள்ள அந்த எல்லா பணிகளும் நிறைவடைஞ்சிரும். அந்த பணிகள் நிறைவடைஞ்ச பிற்பாடு ரஷ்யா கிட்ட இருக்க அணு ஆயுதங்கள்ல ஒரு குறிப்பிட்ட தொகுப்பு பெலாரஸ்க்கு வழங்கப்படும். நீங்க உங்க நாட்டுல அந்த கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டு வச்சிருக்கல, அங்க நீங்க அந்த அணுகுண்டுகளை சேர்த்து வச்சுக்கோங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருங்க. விளாடிமிர் புட்டினே சொல்லியிருக்காரு. ஒரு நாடு கிட்ட இவ்வளோ அணுகுண்டுகள் இருக்கும் போதே உலகம் இவ்வளோ பெரிய அச்சுறுத்தல் இருக்கு. belarus கிட்டையும் கொடுத்து வச்சுட்டு ஓகே ஃப்ரெண்டு நீயே வச்சுக்கோ சொல்றப்ப தூக்கி போடுனார்னா என்னங்க ஆகுறது? ஸோ இதனாலதான் உலக நாடுகள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய பதட்டம் தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. அந்த மீட்ல லூகஷென்கோ என்ன சொன்னார்னா, புட்டினை பார்த்து, தடைகளை அவங்க நீக்குவாங்க நீக்குவாங்கன்னு பார்த்தா அவங்க நீக்கிற மாதிரி இல்லை, அதுக்கு அவன் தயாராக கூட இல்லை, இனிஷியேட் கூட எடுக்க மாட்டான்னு சொல்லியிருந்தாரு. ஏன்னா ரஷ்யா மேல மேற்குலக நாடுகள் பொருளாதார தடைகளை விதிச்சிருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு இணையா belarus மேலே விதிச்சிருக்கு. ஏன்னா ரஷ்யாவுக்கு belarus இவ்வளோ ஓப்பனாக ஹெல்ப் பண்ணுறதுனால தான் மேற்குலக நாடுகளோட முழுமையான கோபத்துக்கு belarus ஆளாயிருக்கு. ஸோ அதனால தான் அவர் சொல்றாரு, அவங்க தடையை லிஃப்ட் பண்ற மாதிரிலாம் தெரில, இவங்களை நம்புறது ஒரு பிரயோஜனமும் இல்லைன்றாருங்க. குறிப்பா யூரோப்பியன் கண்ட்ரிஸை.
நம்மளை நாம தான் காத்துக்க முயற்சி பண்ணணும் போல. இந்த நேரத்துல நம்ம உறவு பலப்பட்டிருக்கு, belarus ரஷ்யா உறவு இந்த அளவுக்கு பலப்பட்டிருக்கு, இதற்காக கடவுளுக்கு நான் நன்றி சொல்றேன்னு சொல்லியிருக்காருங்க. செய்யற வேலை என்னது? அணுகுண்டுகளை இதுக்கப்புறம் அவங்க உள்ளே எடுத்து வச்சுக்க போறாங்க, இந்த ஸ்டேஷன்ஸ்ல அதை வச்சிருக்க போறாங்க. ரஷ்யா கையை காமிச்சதுன்னா அணுகுண்டுகளை தூக்கி போடுறதுக்கு இவங்க தயாரா இருக்க போறாங்க. ஆனா இதுக்காக ஒரு சுத்தி வளைச்சு சொல்றது கடவுளுக்கு நன்றியா. அங்க என்னென்ன பேசுனா நீங்களே பார்த்துட்டு வாங்களா.
Безопасности, это уж мы сейчас отдельно с глазу на глаз поговорим. В целом ситуация стабильная, я бы даже сказал, хорошая, уверенно мы взаимодействуем в этой сфере. По наиболее чувствительным вопросам, о которых мы с вами договаривались, все идет по плану. 8 числа, как вы знаете, 7-8 июля заканчивается подготовка соответствующих сооружений, и сразу же начнем мероприятия, связанные с размещением на вашей территории соответствующих видов вооружений.
Мы думали, будет хуже, но пока немножко лучше, чем мы думали, и слава богу, так потихоньку мы отстроим наши отношения. Я уже публично сказал на собрании у нас секретарей Совета Безопасности ЕврАзЭС, что мы с Россией продумаем план действий в этой ситуации. Надеяться на то, что санкции отменят и что, нам про это даже говорить не надо. Нам надо ориентироваться на свои силы и на себя.
Russia, Belarus, Ukraine எங்கெங்கேயோ இருக்கிற நாடுகள் கிடையாது. இங்க ரஷ்யா அதோட பார்டரை பங்கிட்டு இருக்கிறதா belarus, அதே ரஷ்யாவோட பார்டரை பங்கிட்டு இருக்க இன்னொரு நாடு தான் யுக்ரைன். ரஷ்யா இந்த நியூக்ளியர் ஸ்டேஷன்ஸ் இருக்குல்ல, அதை பெலாரஸ்ல அமைக்கிறாங்களே, அது கண்டிப்பா எல்லையோர பகுதியாக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இங்க இருக்கிறத விட இங்க இருக்கும், இங்க இருக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் ஃபுல்லா நேட்டோட உறுப்பு நாடுகள் இருக்குல்ல, அதுங்களோட பார்டர்ஸ் வேற. ஸோ எப்போ ரஷ்யா நினைச்சாலும் பெலாரஸ்ல இருந்து அந்த நாடுகள் மேல தாக்குதல் நடத்த முடியும் அணு ஆயுதம் சார்ந்து. இவ்வளவு பெரிய விஷயம் ரிவீல் பண்ணப்பட்டுச்சுல விளாடிமிர் புட்டின் அவர்கள் வாயாலேயே. உலக நாடுகள் கடுமையான அதிருப்திக்கு ஆளாயிடுச்சுங்க. ஏற்கனவே பதட்டத்துல இருக்காங்க. ஏன்னா உலகத்திலேயே அதிகப்படியான அணு ஆயுதங்களை கொண்டிருக்க நாடு ரஷ்யா, எதனா பண்ணி தொலைச்சிட போறாங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கு மத்தியில இந்த மனுஷன் சொன்னதுனாலதான் பதட்டம் உச்சத்தை எட்டி இருக்கு. உலக நாடுகள் ஒட்டுமொத்தமா என்ன கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, விளாடிமிர் புட்டின் ஆட்டு விற்கிற ஒரு பொம்மை தான் லூக்கஷென்கோன்னு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. உலக மக்களை எப்படியாங்க நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து அச்சுறுத்துவீங்க, பிரச்சனைகளுக்கு அணு ஆயுத மோதல் தீர்வாகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவை இது போல ஸ்டேட்மெண்ட்டை விட்டுறதெல்லாம் நம்மளுக்கு புதுசா இருக்கும். ஏன்னா அமெரிக்கா பார்த்தா மற்ற நாடுகள் பயப்படும், இது வரைக்கும் நாம பார்த்தது. ஆனா அப்பேற்பட்ட அமெரிக்காவே ரஷ்யாவோட ஒவ்வொரு மூவையும் பார்த்து பொறுமையா ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்கள, புதுசாக தான் இருக்கு. இன்னொரு விஷயத்தை கவனிச்சு பார்த்தீங்களா, இந்த ஜூலை 7 இல்லைன்னா ஜூலை 8 இதுக்குள்ளே அந்த ஸ்டேஷன் அமைக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சிடும் சொல்லிட்டு புட்டின் சொல்லியிருக்காருல, கரெக்டா அதே ஜூலை மாசம் தான் நேட்டோ மாநாடு நடக்க போகுதுங்க.
இந்த நேட்டோ அப்படின்றதான் விளாடிமிர் புட்டினுக்கு பெரிய தலைவலியே. அப்பேற்பட்ட நேட்டோ மாநாடு நடக்கிற அதே மாசத்துல இந்த அணுகுண்டுல அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்றாங்கன்னா ரஷ்ய அதிபரோட மிரட்டல் பாணி மாஸ்டர் மைண்ட் எப்படி இருக்குன்றது தெளிவா இப்போ உங்களுக்கு புலப்பட்டிருக்கும். இந்த லிதுவேனியாவோட தலைநகர் வில்னியஸ் இருக்குல்ல, அங்கதான் இந்த நேட்டோ மாநாடு நடக்க போகுது. இப்ப நடக்கிற கலைபுரத்தெல்லாம் பார்த்தா அந்த மாநாடு நடக்குமானே தெரியல. இந்த நேரத்துல இந்த ப்ராஃபஸி சார்ந்த நம்பிக்கை கொண்டிருப்பாங்களே அவங்கெல்லாம் பாபா வாங்காவோட கணிப்புகளை நோக்கி திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. பெரிய பெரிய ஊடகங்களை கூட இதை பத்தின செய்திகளை வெளியே வரதை பார்க்க முடியுதுங்க. 2023 அணு பேரழிவு சார்ந்து baba vanga ஏற்கனவே கணிச்சு வச்சிருந்தாங்க. அதை பத்தி நாமளும் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். அந்த கணிப்பை முதல்ல பார்த்துட்டு வந்துருங்களேன். ரெண்டாவது தீர்க்க தரிசனம், அணுகுண்டு அப்படி இல்லைன்னா அணு ஆலை இந்த 2023 வெடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த அல்லதுன்ற டேர்ம் வந்தது காரணமே ஒரு சில ப்ராஃபசிஸ் டீகோட் பண்றப்ப நம்மளுக்கே புரியாம போகும் மக்களே. ஸோ அதனாலதான் ரெண்டு விஷயங்கள் இங்கே ஆப்ஷன்ஸாக கொடுத்துருக்கோம். இது போல நியூக்ளியர் பிளாஸ்ட் ஒன்று நடந்து முடிஞ்ச பிற்பாடு ஆசியாவோட மேகங்கள் நச்சு மேகமா மாறணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு நியூக்ளியர் பிளாஸ்ட் நடந்துருச்சுன்னா அங்கே எந்த அளவுக்கு அணுக்கதிர்வீச்சு இருக்கும்னு சொல்லிட்டு உண்மை உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். 1986 செர்னோபில்ல, வேற எங்கேயும் இல்லை, யுக்ரைன்ல இருக்குல்ல அந்த ஒரு பிளான்ட்டை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். செர்னோபில் டிசாஸ்டர் அரங்கேறிச்சுங்க. உள்ள இருந்து ரியாக்டர் வெடிச்சு எத்தனை மக்கள் அதனால பாதிக்கப்பட்டாங்க. உலகம் இப்ப வரைக்கும் அந்த 1986 ஒரு கருப்பு ஆண்டா பதிவு செஞ்சு வச்சிருக்குன்னா அதோட தாக்கம் எந்த அளவா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்த கணிப்பை பார்த்திருப்பீங்க. இதனாலதான் மக்களே இந்த அளவுக்கு எல்லாம் பேனிக் ஆயிருக்காங்க. ஏன்னா அவங்க முன் வச்சுட்டு போன கணிப்புகள்ல பெரும்பாலான கணிப்புகள் பழிச்சிருக்கு. இதுவே எங்க இருந்து பழிச்சு தொடச்சிருமன்றதான் யாரோட பயமா இருந்துகிட்டு இருக்கு. இப்ப இன்னொரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம், யார் இப்ப அந்த baba vanga, இவங்க சொல்றதெல்லாம் நாங்க கேட்கணுமா, அந்த அளவுக்கு ஷார்ப்பா கணிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க லைஃப் ஹிஸ்டரியே ரொம்ப வித்தியாசமா இருக்குங்க. அதை ஃபுல்லா பார்த்துட்டு வாங்களா. baba vanga இவங்க பல்கேரியா நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி. இவங்களுக்கு கிராண்ட்மா வாங்கா அண்ட் பல்கேரியாவோட நாஸ்ட்ரடாமஸ் அப்படின்னு ரெண்டு பெயர்கள் இருக்கு. இவங்களோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா வேஞ்சலியா பேண்டவா டிமிட்ரோவா. இந்த ஆட்டோமன் எம்பையர்ல தான் 1911 வருஷம் இவங்க பிறந்தாங்க. பாபா வாங்காவுக்கு 12 வயசு இருக்கும்போது மிகப்பெரிய சூறாவளி தாக்கத்துக்கு உட்படுறாங்க. இவங்க அந்த சூறாவளி காற்றுல சிக்கி தூக்கி வீசப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட கண்ணு முழுக்கவே நிறைய குப்பை கூளங்கள் சேர்ந்திருக்கு. அதையெல்லாம் க்ளீன் பண்ணி அவங்களுக்கு சிகிச்சை கொடுத்து ஒரு வழியாக காப்பாற்றி வெளியே கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க சொன்ன விஷயம் இருக்கு, அதுதான் உலகத்தையே ஆச்சரியப்பட வச்சது. எனக்கு பார்வை பறி போயிடுச்சு, ஆனால் பரவாயில்ல, உலகத்தில் என்னென்னலாம் இதுக்கப்புறம் நடக்க போகுது அப்படின்றத பற்றி நான் முன்கூட்டியே தெரிஞ்சுப்பேன், அந்த ஆபத்திலிருந்து மக்களை காப்பாற்ற எப்படியாவது பாடுபடுவேன்னு 12 வயசுல இவங்க சொல்லியிருந்தாங்க. இவங்க அப்போ சொன்னப்போ யாருமே இதை பெருசாக எடுத்துக்கல. ஆனால் அவங்க அப்போ சொன்ன விஷயம் அடுத்த 60 வருஷங்கள் வரைக்கும் உலக மக்கள் எல்லாரையுமே ஆச்சரியப்பட வச்சது. என்னப்பா இந்த பொண்ணு சொல்ற எல்லா விஷயமும் அப்படியே நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ 12 வயசுல இவங்க தீர்க்க தரிசனங்களை முன்வைக்க ஆரம்பிச்சு அவங்களோட 84வது வயசு வரைக்கும் உலகம் முழுக்க பல நாடுகளுக்கான தீர்க்க தரிசனங்களை முன்வச்சுட்டு போயிருக்காங்க. 1996ல baba vanga இயற்கை எழுதினாங்க. இந்த ஜோதிடம் தீர்க்க தரிசனம் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குங்க.
ஜோதிடம் அப்படின்னா கிரகங்கள் அடிப்படையில் ஒருத்தவங்களோட வாழ்நாளில் என்னென்ன சுக துக்கம் வரப்போகுது அதை சொல்லுவாங்க. ஆனால் தீர்க்க தரிசனம் அப்படின்றது பஞ்சபூதங்கள் இருக்குல்ல, நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த ஐந்தையும் ஒத்து பார்க்கும்போது அதை உணரும் போது அவங்களுக்குள்ள சில காட்சிகள் இலைமறைவு காய்மறைவாக வந்து போகும். இதை வச்சு அவங்க எதிர்காலத்தை ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க, இந்த குறிப்பிட்ட நிலப்பரப்பில் இந்த விஷயங்கள் நடக்கலாம்னு சொல்லிட்டு. இது மாதிரி முன்வைக்கிறதுக்கு பேர் தான் தீர்க்க தரிசனம்னு அர்த்தம். புரியுதாங்க? ஜோதிடம் வேற, தீர்க்க தரிசனம் வேற. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இன்னொரு அணுகுண்டு மோதலை இந்த உலகம் தாங்கவே தாங்காதுங்க. ரெண்டுக்கே இந்த நிலைமை. இப்போ வரைக்கும் அணுக்கதிர் வீச்சு அங்க இருக்க மக்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முழுமையா விட்டு நீங்கள அதுக்குள்ளேயே உலக நாடுகள் மத்தியில முறைச்சிக்கிட்டு அணுகுண்டுகளை பத்தின பேச்சும் வளர்த்துக்கிட்டே இருந்துச்சுன்னா எங்க போய் முடியுமோ? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.